எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். It is better to conquer yourself than winning a thousand wars. உன்னை நீ வெல்வது சாலச் சிறந்தது. ஆயிரம் யுத்தங்களை வெல்வதை விட உன்னை நீயே வெல்வது சாலச் சிறந்தது என்கிறார். இந்த வெற்றியை யாராலும் எடுத்துச் செல்ல முடியாது. எந்த தேவதையாலும் எந்த அசுரனாலும் எந்த சாத்தானாலும் நீ அடைந்த வெற்றியை யாரும் எடுத்துச் செல்ல முடியாது. ஆனால் நீ ஆயிரம் யுத்தங்களில் வெற்றி பெற்று கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்தாலும் அதை உன்னை விட பலசாலி ஒருவன் உன்னுடன் சண்டையிட்டு அந்த வெற்றிகளை எடுத்துச் செல்ல முடியும், உன்னிடமிருந்து பிடுங்கிச் செல்ல முடியும். ஆனால் உன்னை நீ வென்றபோது அந்த வெற்றியினை யாராலும் எடுத்துச் செல்ல முடியாது. நம்மை நாமே வெல்வது என்றால் என்ன? நம்மை நாமே வெல்வது என்றால் என்ன என்று கேட்டால், நமது எண்ணங்கள் நமது கையில் இருக்க வேண்டும். எண்ணங்கள் கையில் நாம் இருக்கக்கூடாது. எண்ணங்கள் சொல்வதுமே நாம் வாழக்கூடாது. நமது எண்ணங்கள் நமது கையில் இருக்க வேண்டும். நம் கண்கள் ஆசைப்படுவதையும் காதுகள் கேட்க விரும்புவதையும் நாக்குகள் சுவைக்க விரும்புவதையும் அவைகளுக்கு அடிமைப்பட்டு அவைகள் கேட்பதை கொடுக்காமல் இருப்பது தான் நம்மை நாமே வெல்வது. நமது எண்ணங்கள் நமது கற்ற க கட்டுப்பாடில் இருக்க வேண்டும். நமது கண், காது, மூக்கு போன்ற புலன்களும் நமது கட்டுப்பாடில் இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். தீய எண்ணங்களை வளரவிடக்கூடாது. தீய எண்ணங்களை வேண்டாம், அவைகளை நிராகரித்து விட வேண்டும். அவைகளை பற்றி கவலைப்படக்கூடாது, அவைகளை கண்டுகொள்ளக்கூடாது. தீய எண்ணங்கள் எல்லா மனிதன் உடம்பிலும் வரத்தான் செய்யும். மனிதன் இயல்பு எல்லா விதமான எண்ணங்களை தோற்றுவிப்பது. ஆனால் தீய எண்ணங்கள் வரும்போது அவைகளை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டும். இதுதான் நம்மை நாமே வெல்வது என்பது. இப்படிப்பட்ட வெற்றியை யாராலும் நம்மிடமிருந்து திருட முடியாது. இறைவனால் கூட திருட முடியாது. எந்த தேவதையாலும் எந்த அசுரனாலும் எந்த சாத்தனாலும் திருட முடியாது என்கிறார் புத்தர் அவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்திரனில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சுபமயம். நன்றி, வணக்கம்.